எனக்கு எபது வயசாச்சு நூறு வருஷம் வாழணும்னா யாரு வேலை செய்யணும் அவங்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் நான் கேட்கல எது நடக்கும்னு சொல்லுங்க எது நடக்காதுன்னு சொல்லுங்கள் நான் ஏற்றுக்கிறேன்னு சொன்னது யாருமே இங்க டுவெண்டி ஃபோர் செவன் அரசியல்வாதி கிடையாது அவங்க அவங்களுக்கு வேலை இருக்கு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு செயல்படணுங்கிறது தான் ஆசை ஏன் ஆசைப்படக்கூடாது இல்லை உங்க பிள்ள ஒரு நூறு வருஷம் வாழணும்னு நீங்க ஆசைப்பட மாட்டீங்களா உங்க அப்பா ஆசைப்பட மாட்டாரா அதே ஆசை தான் எனக்கும் அது கொண்டு செல்றவங்களுடைய பொறுப்பு எனக்கு எழுபது வயசாச்சு நூறு வருஷம் பல மண்டலங்கள்ல நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசுறீங்க தமிழ்நாடு முழுவதுமா மக்களின் மீது வரவேற்பு எந்த அளவுக்கு சொல்றாங்க ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தான் சொல்றாங்க அவங்க தன்னம்பிக்கையான அவங்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் நான் கேட்கல எது நடக்கும் சொல்லுங்க எது நடக்காதுன்னு சொல்லுங்க நான் ஏற்றுக்கிறேன்னு சொன்னதில் நல்ல ஒரு பிரகாசமான ஒரு இதைத்தான் சொல்லியிருக்காங்க சில சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கு அதையெல்லாம் சரி பண்ணிடுவோங்கிற நம்பிக்கையும் தேர்தல் பிரச்சாரம் தொடங்கிட்டாங்க சார் எல்லாத்தலைவர் யாருமே இங்கே டுவெண்டி ஃபோர் செவன் அரசியல்வாதி கிடையாது அவங்க அவங்களுக்கு வேலை இருக்கு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு கட்சிக்கு முடிஞ்சா ஃபன் பண்ணிக்கிட்டு எவ்வளவு நேரம் கிடைக்குதோ அது அவங்க எங்கள் எங்களுக்கு தேர்தல் அதுன்னு வரும்போது ஏன் சினிமா கூட பாக்க மாட்டாங்க அவங்க இந்த வேலை தான் உங்களுடைய என்ன கட்சியை வலுப்படுத்துறதுக்கு தமிழகம் முழுவதற்கு அது நீங்க கட்சியில் தருங்க நான் சொல்றேன்